அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. வெள்ளிக்கிழமை காலை முதல் கல்யாண மண்டபம் பரபரப்பாய் இருந்தது. ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள் முகூர்த்தம். பெண்ணை நாங்கள் தயார் பண்ணி அழைத்து வருகிறோம் என்று இரண்டு மருமகள்களும் மாப்பிள்ளையை நாங்கள் கூட்டி வருகிறோம் என்று பசங்களும் களத்தில் இறங்கி இருந்தனர். டேய், ஒற்ற வேஷ்டியா அல்லது கற்ற வேஷ்டியா என்று கௌஷிக் ஆரம்பிக்க, அதென்னடா ஒட்டுறது கட்டுறது என்று புரியாமல் கௌதம் கேட்க, டேய் உனக்கு எடுத்துள்ள வேஷ்டிய பார், முதல்ல அதை கட்டு என்றவன் அப்பாவிடம் அவர் வேஷ்டியை எடுத்து கொடுத்து கட்ட சொன்னான். டேய் நீங்க போங்கடா, நானே கட்டிட்டு வரேன் என்றவரிடம், நோனோ, இன்று ஒரு நாள் நாங்க சொல்றபடிதான் கேட்கணும், ஏன்னா நீங்க மாப்பிள்ளை, என்னடா நான் சொல்றது சரிதானே என்று கௌதமை துணைக்கு அழைத்தான். கௌதமுக்கும் வேஷ்டி கட்ட தெரியவில்லை என்பதால் அவனுக்கும் கௌஷிக்கே வேஷ்டி கட்டிவிட்டான். அண்ணனும் தம்பியும் ஒரு வழியாய் அப்பாவை கிளப்பி கூட்டி வந்தனர். அதேபோல் ஊர்மிளாவும் சுபாவும் யாழினியை கூட்டி வந்தனர். அரக்கு கலர் பட்டு புடவையும் சிவப்பு கல் அட்டிகையும் நீண்ட பின்னலில் தலை நிறைய பூவுமாய் வந்தவளை பார்த்த ரமணனின் கண்களில் மின்னல் அடித்தது. வேணு குடும்பம், யாழினியின் அண்ணன், ஊர்மிளாவின் குடும்பம், ரமணனின் சகோதரி குடும்பம் மற்றும் மிக நெருங்கிய நண்பர்கள் மத்தியில் எல்லா சடங்குகளும் முறைப்படி ஐயர் நடத்தி பின்னர் தாலி கட்டினார். எல்லாரும் வாழ்த்து சொல்ல யாழினி தன் அத்தையின் காலிலும் அண்ணனின் காலிலும் சாந்தா மாமியின் காலிலும் விழுந்து வணங்கினாள். எல்லாருமே இந்த திருமணத்தில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். ஈவினிங் சிறியவர்களின் நிச்சயதார்த்தம். எனவே திருமணம் முடிந்ததும் நல்ல நேரத்திலேயே ரமணனும் யாழினியும் தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டனர். அங்கு சென்று தன் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றியவள் கடவுளிடம் தன் நன்றியை சொன்னாள். தனது ரூமுக்கு அழைத்து சென்ற ரமணன் யாழினியின் கையை பிடித்து, என்னால இன்னும் நம்பவே முடியலையாள் என்றவர் அவளை அணைத்து கொண்டார். அவளுடைய அருகாமையில் தன் கைக்குள் அடங்கியிருந்த யாழினியை பார்க்கும்போது அவருக்கு தன் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் அடைந்த ஒரு மனநிறைவு ஏற்பட்டது. உண்மையிலேயே நான் என் பசங்களுக்கு நன்றி சொல்லணும் யாழ். என்னோட மீண்ட சொர்க்கம் நீ, அதை மீட்டு தந்தது என்னுடைய பையன்கள் என்று நினைக்கும் போது அவர்கள் மட்டும் இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்றவர் மனம் நிறைந்திருந்தது. நீங்க வர வேண்டாம், உங்களுக்கு அரசுவிடம் லஞ்ச் அனுப்புகிறோம், ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெஷ் ஆகி கிளம்பி வாங்க என்று சொன்ன கௌஷிக் அதன்படியே அரசுவிடம் லஞ்ச் கொடுத்து விட்டான். இருவரும் ஒன்று போல் உட்கார்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு என்று அப்பாவுக்கு கோட் சூட்டும் அம்மாவுக்கு விலை உயர்ந்த மைசூர் சில்க் சாரியும் எடுத்து இருந்தான். குங்கும கலரில் மகன் எடுத்திருந்த சாரி உடுத்தி தன் நீண்ட பின்னலில் மல்லிகை மணக்க தாலி செயினும் கைகளில் இரண்டு வளையல்கள் அணிந்து சிம்பிளாக வந்த மனைவியை பார்த்து மயங்கி நின்றார்.
ஒரு நிமிடம் யாழினி என்று அவளை தன் ரூமுக்குள் அழைத்து அவள் கையில் ஒரு கலர் பேப்பர் அடங்கிய சிறிய பார்சலை கொடுத்தார். என்ன இது என்று கேட்டவளுக்கு பிரித்து பார் என்ற பதிலே கிடைத்தது. பிரித்தால் உள்ளே ஒரு வைர கம்மலும் ஒற்றை வரிசையில் கொஞ்சம் பெரிய வைர கற்கள் மின்னிய அட்டிகையும் அதற்கு இணையான ஒற்றை வரிசை வைர வளையலும் கண்ணை பறித்தது. அவரை நிமிர்ந்து பார்த்ததும், என்னோட முதல் பரிசு உனக்கு, அதாவது என்னுடைய மனைவிக்கு என்று அர்த்தம் பொதிந்த பார்வையை அவள் மேல் பதிக்க காது மற்றும் கைகளில் தானே அணிந்து கொண்டவள் நெக்லஸை மட்டும் அவர் கையில் கொடுத்து போட்டுவிட சொன்னாள். ஆசையுடன் அவள் கழுத்தில் நெக்லஸை மாட்டிவிட்டவர் கைகளை அவள் கழுத்தில் இருந்து எடுக்காமல் பின்னலில் இருந்த மல்லிகை பூவின் வாசத்தை தன் முகத்தை அவள் கழுத்தின் புறம் வைத்து நுகர்ந்தார். அவருடைய ஸ்பரிசமும் தொடுகையும் யாழினிக்கு ஒருவித பரவசத்தை உற்பத்தி செய்தது. முகம் செவ்வானமாய் சிவக்க அவர் முன் தலை குனிந்து நின்றவளின் முகத்தை தன் கையால் நிமிர்த்தியவர் அவளின் அலைப்புறுதலை அவளுடைய கண்களில் தெரிந்து கொண்டவர் ஒரு சின்ன சிரிப்புடன், சரி வா போகலாம் என்று தன் கைகளில் பிடித்து கொண்டு காரை நோக்கி சென்றார். அவர்கள் இருவரும் ஜோடியாக பார்த்த சந்திரசேகரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அண்ணனின் அருகில் வந்தவள், என்ன அண்ணா இது, நீங்க எமோஷனல் ஆகக்கூடாது, இன்னும் சுபாவோட நிச்சயம் இருக்கு, அமைதியா இருங்க என்றவள் அந்த நேரத்திலும் அண்ணனின் கையை பிடித்து நாடி பார்க்க தவறவில்லை. அதை பார்த்து கொண்டிருந்த ரமணன், மச்சான் எது எப்படினாலும் யாழினி கிட்ட சமாளிக்கலாம், ஆனா ஹெல்த் விஷயத்தில் அவ சொன்னதை கேட்டு நடக்கிறது தான் பெஸ்ட். இங்க இருக்கிற டாக்டர்லயே பெஸ்ட் டாக்டர் உங்க தங்க தான், பாத்துக்கோங்க என்று யாழினியின் பெருமையை சொல்லவும் அண்ணனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. யாழினியின் நகையை பார்த்த சுபா, அத்தை இது மாமாவோட கிஃப்டா? அசத்துங்க, ஆனாலும் எங்க மாமா மாமா தான், நீங்க பெத்தது ஒன்னும் சரியில்ல அத்தை என்றாள் ட்ரெஸ் பண்ணி கொண்டே. ஹே ஏண்டி என் பையனை அப்படி சொல்ற என்றதற்கு, அத்தை நீங்களே சொல்லுங்க, ஒரு நாள் நாங்க நாலு பேரும் வெளியில போனோம். ஷாப்பிங் மால் போனதும் கௌதம் அத்தானாவது எங்க கூட வரேன்னு கிளம்பினார். ஆனா உங்க செல்ல பிள்ளை இருக்காரே அவர், டே பொண்ணுங்க கூட கடைக்குள்ள போனா நீ காலி அப்படின்னு பயமுறுத்தி எங்க ஷாப்பிங்க கெடுத்ததே இவர்தான். மாமா லேட் ஆனாலும் லேட்டஸ்டா கலக்குறார். ஹம் நடத்துங்க நடத்துங்க என்று சொல்ல அங்கிருந்த அனைவரும் சிரித்தனர். தன் மனைவியை தேடி வந்த ரமணன் இதை கேட்டு சிரிக்க யாழினிக்கு தான் மிகவும் வெட்கமாய் இருந்தது. ஹே கல்யாண பொண்ணு நீயா நானா, பேசாம வாயை மூடிட்டு பொண்ணா அமைதியாயிரு என்று யாழினி சொல்ல, ஹை அதுக்கு வேற ஆளை பாருங்க, உங்க டாக்டர் மருமக வேணும்னா கொஞ்சம் சாஃப்ட், நாம எல்லாம் அப்படி கிடையாது. அத்தை ஒரு ரகசியம் சொல்லட்டா, ஒண்ணுமே தெரியலனாலும் இந்த வாய் தான் என்ன வாழ வைக்குது என்று கலகலத்து சிரித்த சுபாவை யாழினி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டாள்.
உனக்கும் உரிமைக்கும் இல்லாத உரிமையா? நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு மகள்தான், இனிமேல் உங்களுக்கு அப்புறம்தான் அவனுங்களுக்கு உரிமை என்றதும் ஹே என்று இருவரும் ஹைஃபை அடித்துக் கொண்டனர். பெண்களின் ரூமில் உள்ள அரட்டை சத்தம் வெளியில் வர கேட்க அடுத்த நிமிடம் கௌஷிக் தன் தம்பியுடன் அங்கு பிரசனமானான். என்னம்மா இங்க கூட்டணி பலமா இருக்கு போல இருக்கு என்றவாறே தத்தம் ஜோடியை பார்க்க, ஆமாண்டா என்று சொல்ல உடனே ஊர்மிளாவும் சுபாவும் அத்தையின் இருபுறம் அணைத்தாற் போல நின்று எங்க செல்ல அத்தை பட்டு அத்தை என்று முத்தம் கொடுத்தனர். ஹே இப்ப பாருங்க எங்க கூட்டணிய என்று தன் தந்தையை தேட அவர் அதுக்கு முன்னாலேயே யாழினியின் அருகில் சென்று என்னையும் உங்க கூட்டணியில் சேர்த்துக்கோங்க என்று சொல்ல அண்ணன் தம்பி இருவர் முகத்திலும் வழிந்த அசடை பார்த்து அங்கிருந்த அனைவரும் சிரிக்க நிச்சயதார்த்தம் கலகலப்பாய் ஆரம்பமாகியது. இரண்டு சம்பந்தாரும் எதிரெதிராக இருந்து தட்டு மாற்றி நிச்சயம் செய்து கல்யாண தேதியை குறித்தனர். கல்யாணம் மூன்று மாதம் கழித்தே வைத்துக் கொள்வோம் என்று கௌஷிக் ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டதால் அது அப்படியே நாள் குறித்தனர். மாப்பிள்ளை இருவரும் பெண்களுக்கு மோதிரம் அணிவிக்க அவ்வாறே பெண்களும் மாப்பிள்ளைக்கு அணிவித்தனர். அரசு யாழினியிடம், ஆண்டி இத கௌஷிக் அவங்க ரெண்டு பேருக்கும் உங்களை போட்டு விட சொன்னா என்று இரண்டு பாக்ஸை கையில் கொடுத்தான். அதை வாங்கி பிரித்தால் ஒன்று போல் இரண்டு செட் வைர நக்லஸ் அதன் காதணிகள் இருந்தது. மகிழ்ச்சியுடன் தன் இரு மருமகன்களுக்கு போட்டுவிட்ட யாழினி சுபாவுக்கு போடும்போது அவள் காதில், ஏ என்னமோ சொன்னியே, என் செல்லப்பிள்ளை எப்படி அவன் அப்பா மாதிரியே பொண்டாட்டிக்கு தனியா வாங்கிட்டு வந்திருக்கான் பாரு என்றாள். கௌஷிக் காதில் இது விழுந்ததும், ஏண்டி உனக்கு என் மேல நல்ல எண்ணமே வராதா என்று கேட்க அவனை சைடில் முறைத்த சுபா, அத்தான் தனியே மாட்டினீங்க அவ்வளவுதான் என்றாள் வெளியே சிரித்து கொண்டு. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி டின்னர் முடிந்து அவரவர் வீட்டுக்கு கிளம்பினர். ஊர்மிளாவும் சுபாவும் அத்தை மாமாவிடம் விடை பெற்று கொண்டிருக்க அங்கு வந்த கௌஷிக், அப்பா நீங்க அம்மாவை கூட்டிட்டு கிளம்புங்க, வேன்ல மற்ற எல்லாரையும் அனுப்பிவிட்டு நாங்க வரோம் என்றவன் இரண்டு வேனை அழைத்து ஒன்றை ஊர்மிளா வீட்டுக்கும் ஒன்றை சுபா வீட்டு ஆள்களுக்கும் ஏற்பாடு செய்தான். கௌதமை அழைத்து, டே நீ ஊர்மிளாவை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடு என்றவன், சுபா வா என்று அவளை தன் காரில் ஏற்றி கொண்டான். அவன் திட்டம் எல்லாருக்கும் புரிந்ததும் ஒன்றும் சொல்லாமல் அவன் சொன்னபடியே விடை பெற்று சென்றனர். தன் அருகில் புது புடவை சரசரக்க மல்லிகை மனதுடன் மயக்கும் மோகினி போல் உட்கார்ந்திருந்தவளை பார்க்க பார்க்க கௌஷிக்கு போதை தலைக்கு மேல் ஏறியது. மேலும் தன் வீட்டில் அவள் தன்னுடன் இருந்த தருணங்கள் வேறு நினைவு வந்து தொலைக்க அவளிடம், ஏய் என்னவோ நான் தனியா உன்கிட்ட சிக்கினா ஏதோ செய்வேன்னு சொன்னியே, என்னாச்சு? இப்ப தனியா தானே இருக்கோம், என்னன்னு சொல்லு, அப்பதான் வண்டி வீட்டுக்கு போகும் என்று அவளிடம் பேச்சை ஆரம்பிக்க, நினைச்ச நீங்க இந்த மாதிரி ஏதாவது கேடித்தனமா திட்டம் போட்டு இருப்பீங்கன்னு என்று பயந்தவள் போல நடிக்க, என்னை விட நீ கேடின்னு எனக்கு தெரியும்டி, நீ என்ன நினைச்சேன்னு இப்ப எனக்கு சொல்லு. உண்மையிலேயே நான் சாதாரணமாக தான் ஆரம்பிச்சேன். அன்னைக்கு மூளை இல்லைன்னு இன்னைக்கு கேடின்னு, அப்ப அதை ப்ரூஃப் பண்ண வேண்டாமா? நீயா சொன்ன ஓகே, இல்லனா நானா செயல தான் நிரூபிக்கணும், எப்படி வசதி என்று இழுக்க, ஆஹா, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டியே சுபா. இப்ப நீ சொன்னாலும் அதை செய்வான், சொல்லாட்டாலும் செய்வான். என்ன செய்ய? தீவிரமாய் நகைத்தை கடித்தாள். ஏய், இது என்ன கெட்ட பழக்கம்? என்ன வார்த்தை வரலையா என்றவன் ஆள் அரவமற்ற சாலையில் ஒரு ஓரமாய் காரை நிறுத்தியவன் அவளை நோக்கி திரும்பினான். உள் விளக்கை போட்டு அவள் கண்களை பார்த்தவன் விளக்கை அணைத்துவிட்டு அவள் தோள் பற்றி இழுத்து அணைத்து அவள் தோள் வளைவில் முகம் பதித்தவன் முன் கழுத்திலும் அதன் கீழே உள்ள பிளவுஸுக்கும் கழுத்துக்கும் உள்ள இடைவேளையில் தன் உதடுகளால் சில கவிதைகள் எழுதிட அவள் நிலையோ சொல்ல முடியாத நிலையில் அத்தா இது கார் என்று ஹஸ்கி வாய்ஸில் முணங்கினாள். கேடிக்கு இடம் பொருளெல்லாம் தெரியாதுடி என்றவன் தன் காரியத்தில் கண்ணாக அவள் அதரங்களை சுவைத்த பின்பே விடுவித்தான். தன்னிடம் மயங்கி கிடந்தவளை நிமிர்த்தி அவளின் கலைந்திருந்த கூந்தலை சரிப்படுத்தியவன், கல்யாணத்துக்கு மூணு மாசம் இருக்கு, ஒழுங்கா ஆபீஸுக்கு வந்துடு, புரியுதா? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது என்ற உத்தரவோடு அவளை அவள் வீட்டில் இறக்கிவிட்டவன் தனது வீடு திரும்பினான். அண்ணனும் தம்பியும் வரும் வரை விழித்திருந்த அம்மாவையும் அப்பாவையும், ஏம்மா நீங்க தூங்க வேண்டியது தானே, என்னிடம் ஒரு சாவி இருக்கும், அப்பாவுக்கு தெரியுமே என்று சொல்ல, நான் சொன்னேன் அவ கேட்கல, பசங்க வரட்டும்னு சொல்லிட்டான் என்றார் ரமணன். சரி, அதுவும் நல்லதுக்குதான் என்றவன் அவர்கள் கையில் இரண்டு ஏர் டிக்கெட்டை கொடுத்து, நாளை காலையில் பத்து மணிக்கு ஃபிளைட், நீங்க ரெண்டு பேரும் ரொச்செஸ்டர் கிளம்புறீங்க, அங்குள்ள ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க, கையெழுத்து போட கௌதமும் நானும் வருவோம், மார்னிங் எயிட் தேர்ட்டி உங்க reporting time. Good night dad, good night மா என்றவன் தம்பியுடன் மாடிக்கு சென்று விட்டான். ரொச்செஸ்டர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். யாழினியும் ரமணனும் வந்து இறங்க அவர்களை எதிர்பார்த்து காருடன் டாக்டர் வில்சன் நின்றார். ஹாய் பிரபா என்று கைகுலுக்கியவரிடம், hi Wilson, this is my husband and Gautham's father doctor Venkatramanan. This is doctor Wilson, my best friend என்று இருவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தாள். Gautham called me and told about your visit. Okay, you can ask me any help at any time. Have a nice holidays என்றவர் அவர்களை யாழினி வீட்டில் இறக்கிவிட்டு சென்றார். ரமணனுக்கு அவள் வீட்டை பார்த்ததும் அப்படி ஒரு திகைப்பு. பேலஸ் மாதிரி உள்ள வீட்டை பார்த்ததும் அவள் இங்கு எவ்வளவு செல்வாக்கோடு இருந்திருக்கிறாள் என்று புரிந்தது. முதலில் பயண களைப்பு தீர குளித்தவர்கள் இங்கு உள்ள சாப்பாடு அவருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று தான் கொண்டு வந்திருந்த சமையல் பொருட்களை வைத்து ஒரு சாதம் ரசம் வைத்து அப்பளம் பொரித்தாள். தானும் குளித்துவிட்டு அங்குள்ள ஃபார்மல் உடையில் அதை அணிந்து கொண்டு கிச்சனில் நின்றவளை ரமணனின் கண்கள் மொய்த்தன. வெங்கட், இன்றைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு இங்க ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு, அங்க எல்லாம் வாங்கிக்கலாம் என்று சொல்லியவாறே சாப்பாடு வைத்தாள்.
இரவு யாழினியை தன் கையணைப்பில் நிறுத்திய வெங்கட், என் பையன் அடி மேதாவிடி என்றார். யாழினி என்னவென்று பார்த்தவுடன், எவ்வளவு அழகா நமக்கு ஹனிமூன் ட்ரிப் பிளான் பண்ணி கொடுத்திருக்கான். நாம அங்கிருந்தா இப்படி ஃப்ரீயா இருக்க முடியாதுன்னு தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணி கொடுத்திருக்கான். என் மனதில் உன்னை அழைத்து கொண்டு ஒரு கண்காணாத தேசத்துக்கு சென்று உன்னுடன் தனிமையில் இருக்க மாட்டோமோ என்ற எண்ணம் நம் கல்யாணம் முடிந்தவுடன் தோன்றியது. ஆனால் அதை உன்னிடம் சொல்ல எனக்கு தயக்கமாய் இருந்தது யாழ். நாம் காதலித்த நாட்களில் நின்று போன உலகம் இன்று சுற்றுவதாய் வைத்து கொண்டால் நமது காதலுக்கு இப்போது வயது முப்பது. மனதுக்குத்தான் இளமை வேண்டும், உடம்புக்கு இல்லை என்றவர் அவள் சம்மதத்தோடு அவள் உதட்டில் முத்தமிட்டு தன் காதல் கதை வெற்றி அடைந்ததை உறுதிப்படுத்தினார். அத்தனை நாள் அவள் மீது வெங்கட் வைத்திருந்த அத்தனை தாபங்களும் தீரும் வண்ணம் இருந்தது அவரது செயல்கள். அவளிடமும் அவள் தன் மீது வைத்திருந்த விருப்பங்களை அவள் வாயால் சொல்ல வைத்து அவள் தன் மேல் வைத்திருந்த காதலுக்கு மரியாதையை செய்தார். யார் தொந்தரவும் இல்லாத அந்த தேனிலவில் அந்த தம்பதிகள் தங்களை விட்டு போனதாய் நினைத்த அத்தனை சந்தோஷங்களையும் ஒருவருக்கொருவர் அறிந்து நிறைவேற்றி மகிழ்ந்தனர். வெங்கட்டுடன் அந்த ஊரை சுற்றி மகிழ்ந்த யாழினி தான் வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று வெங்கட்டை அங்கு உள்ளவர்களுக்கு அறிமுகப்படுத்தி மகிழ்ந்தாள். ஒரு மாதம் ஓடியதே தெரியவில்லை. திகட்ட திகட்ட தங்கள் காதலை அனுபவித்த அந்த தம்பதிகள் கௌஷிக் சொன்ன வேலையையும் முடித்து வைத்தனர். வீட்டை மட்டும் விலை பேசி எல்லாம் முடித்துவிட்டு கௌதம் கௌஷிக் தேனிலவுக்கு பின் ரெஜிஸ்டர் பண்ணிக் கொள்ளலாம் என்று வெங்கட் சொல்லிவிட்டார். பிசினஸை ஜோசப்பிடமே கொடுத்து விட்டான் கௌதம். அண்ணன் தம்பி இருவரும் வந்ததும் இரண்டு நாட்களில் எல்லா வேலையும் முடித்துவிட்டு நால்வருமே இந்தியா திரும்பினர். இந்தியா வந்ததும் ஒன்றுமே சொல்லாமல் கௌஷிக்கை அணைத்து thanks என்று சொன்ன ரமணனின் உணர்வுகளை கௌஷிக்கால் புரிந்து கொள்ள முடிந்தது. கௌதம் கௌஷிக் திருமணத்தை ஊரே வியக்கும்படி நடத்தினார் யாழினி ரமணன் தம்பதியினர். அண்ணனுக்கு ஒரு பிளாட் வாங்கி கொடுத்து அவருக்கு ஹாஸ்பிட்டலில் மேனேஜர் வேலையும் போட்டு கொடுத்து அவருக்கு தான் செய்ய நினைத்ததை நிறைவேற்றினாள். கௌஷிக்கையும் கௌதமியும் ரொச்செஸ்டருக்கு ஹனிமூனுக்கு அனுப்பி வைத்தனர். பிசினஸை அதுவரை அரசுவும் வினோத்தும் பார்த்து கொண்டனர். வெங்கட், வேணு, யாழினி மூவரும் சேர்ந்து இன்னும் நிறைய டாக்டர்ஸ் துணையுடன் நிறைய ஃப்ரீ சர்வீஸ் செய்ய ஆரம்பித்தனர். வீட்டை சாந்தா மாமி மேற்பார்வையில் விட்டுவிட்டு கற்பகம் ராணி உதவியுடன் அவர் அதை செய்யும்படி சொல்லிவிட்டாள். ஹனிமூன் முடிந்து திரும்பி வந்ததும் ஊர்மிளாவுக்கு மேற்படிப்புக்கு இடம் கிடைத்து அவளும் மாமியார் மாதிரி கார்டியாலஜிஸ்ட் படிப்பை படித்தாள். சுபா கொஞ்ச நாள் கௌஷிக்குடன் கம்பெனிக்கு சென்று கொண்டிருந்தாள். ஆனால் அவள் குழந்தை உண்டாகவே அவளை அலையக்கூடாது என்று கௌஷிக் சொல்லிவிட்டான். தன் மனைவியை அவன் தாங்குவதை பார்த்து கௌதம் அப்பப்ப கேலி பண்ணும் போதும் கூட, டேய் நீயும் வேணும்னா ஃபேமிலி பிளானிங் இல்லாம அப்பா ஆகிப்பாரு, அப்ப தெரியும் உன் வண்டவாளம் என்று தம்பியின் வாயை அடைத்தான். பிரசவத்தில் சுபாவுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. கௌஷிக்கை கையிலே பிடிக்க முடியவில்லை. குழந்தை பிறந்த செய்தியை கேட்ட அனைவரும் திரும்பவும் இரட்டையா என்று கேட்க தன் மகள்களுக்கு ஐஸ்வர்யா சௌந்தர்யா என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர். தன் உறுதியான காதலினால் தன்னவனையும் தன் குழந்தைகளையும் காத்த யாழினியின் வாழ்வில் அவள் கனவும் பலித்தது. சுபம்.
நீங்க இதுவரை கேட்டது ajudhya kanthan அவர்களின் கேள்வியின் நாயகனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.